வெள்ளைக்காரன் அவர்களை சித்திரவாதை செய்த பொழுது அந்த கைரேகை சட்டத்தை உடைத்திருந்த பெருமகன் எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் என்பதை இந்த இடத்தில் அவருடைய நினைவேந்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்படுகிறோம் அன்பிற்குரிய உறவுகளே பெருந்தமிழர் வாழ்ந்த இந்த மண்ணில்தான் இன்று சாதிகளாக கட்டமைக்கப்பட்டு ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் என்றால் அது மறவர் சமூகத்திற்கான ஒரு தலைவன் ஐயா இமானுவேல் சேகரன் என்றால் அவர் தேவேந்திரனுக்கான தலைவன் கர்ம வீரர் காமராஜர் என்றால் அது நாடார்களுக்கான தலைவன் கப்பலோட்டிய பெருந்தமிழர் ஐயா வாவுசி சிதம்பரம் பிள்ளை என்றால் அது பிள்ளைக்கான தலைவன் என்று சாதி சாதியாக கட்டமைத்தது இந்த தமிழர் நிலத்தில் அந்த திராவிட ஆட்சிக்கு எதிராக இந்த மண்ணில் எதிரும் புதிரமாக உள்ள இந்த வேளாளர் சமூகமாக இருந்தாலும் சரி நாடார் சமூகமாக இருந்தாலும் சரி பிள்ளைமார் சமூகமாக இருந்தாலும் சரி சமூகமாகும் இந்த இடத்தில் தமிழர் என்ற ஒற்றை புள்ளியில் நிலைநிறுத்தது இந்த நாம் தமிழர் கட்சி என்பதை ஐயா பெருந்தமிழர் முத்துராமலிங்க தேவர் அவருடைய நினைவேந்தை நாங்கள் பதிவு செய்கிறோம் இரண்டே இரண்டு மகான்கள் இந்த மண்ணில் செத்து விழுந்தார்கள் ஒன்று கெட்டிய வேட்டியோடு செத்து விழுந்தவர் ஐயா கரும காமராஜர் நெற்றியில் பூசிய திருநரோடு செத்து விழுந்தது ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் என்பதுதான் வரலாற்று உண்மை அதைத்தான் எங்கள் ஈழத்து கவிஞன் காசி ஆனந்தன் சொல்லுகிறார் நஞ்சுண்டு நாட்டுக்காயம் அடிவதை அஞ்சா போர் முறை என்று அந்த நஞ்சுண்டு நாட்டுக்காயம் அடிவது சரித்திரம் நடிகனுக்காய் நாற்பத்தோரு பேர் செத்து விழுந்தது தரித்திரமடா தரித்திரம் எங்கள் முன்னோர்களுடைய மூச்சும் இந்த மண்ணும் தானடா சாமியாக இருக்கிறது அந்த சாமியும் தலை குழுந்தது இந்த மண்ணில் தானடா நடிகர் விஜய் அவர்களே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீன் அருப்பை தடுப்போங்கிறாரு மீன் அரிக்கிறதை தடுப்போம் அப்படிங்கிறாரு எந்த மீனுக்கு சொறி சிறங்கு படராமரை இருக்குன்னு ஒண்ணும் புரியல அவர் மீன் அரிப்பை தடுக்கோங்கிற சொல்றாரு ஏன்னா அன்புருக்குரிய உறவுகளே கொஞ்சம் தமிழ் கொன்றை சடைய இருக்கு ஒன்றை தெரிய அந்த உமையவள் அந்த கொன்றை சடையவள் முருகனும் கொஞ்சம் விளையாடிய தமிழ் எங்கள் தமிழ் இந்த தமிழை கொஞ்சம் இந்த நிலத்தில் வீட்டில் வெளியில் கட்டி கொடுக்கும் நாயை கொஞ்சம் விளையாடிய விஜய் அவர்களுக்கு இந்த மண்ணில் என்னடா வேலை இருக்கிறது என்ன வேலை இருக்கிறது இந்த மண்ணில் ஐயா பெருந்தாமத்ரா தேவரையை நினைவு ஒன்றை மட்டும் இந்த இடத்தில் பதிவு செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த மக்களுக்காக வாழ்ந்த அந்த பெருந்தகை முதுகலத்தூர் கலவரம் என்பது அது சாதிய கலவரம் அல்ல தமிழர்களை துண்டாடி இந்த மண்ணில் மாற்று மொழி பேசுகிற மக்கள் இந்த மண்ணில் கோலேச்சுவதற்காக திராவிடம் தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்ட இனப்படுகொலை அந்த இனப்படுகொலையில் நேர்கொண்ட வார்மையில் அந்த ஆன்மீகத்தை தெரிந்தது இந்திய தேசியம் ஐயா தேவர் அரசியலை கொலை செய்தது இந்த திராவிடம் தான் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம் அதே அவருடைய நினைவேந்தலில் இந்த தமிழர்களுக்கான அரசு அவர்களுடைய குற்றம் கொடையை வென்றெடுப்பதற்காக பொதுவாக வந்து தமிழ் தேசிய அரசியல்வாதி என்றாலே சோழ்னா பைய போட்டுக்கிட்டு அரசு பேருந்துள்ள இறங்கி நாலு அரங்குகளை பேசிட்டு இருக்கேன் தமிழ் தேசியவாதி எத்தனையோ தமிழ் தேசியவாதிகள் இந்த மக்களுக்கான கலை இலக்கிய பண்பாடுகளை வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடிய பொழுது வெல்ல முடியல வேடிக்கையாக இருந்தது அவன் நக்கள் இந்த இடத்தில் தான் தமிழர்களுக்கான அரசு நீண்ட வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய வரலாறை மீட்டெடுப்போம் என்று ஒற்றை முழக்கத்தோடு சாதியாக பிரிந்து கிடந்த இந்த தமிழர்களை ஒரே இந்த மக்களை நாம் தமிழர் என்ற முழக்கத்தோடு தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி திராவிடத்தினுடைய சிம்ம சொப்பனமாக ஒரு எதிரியை கண்டிருக்கிறான் என்றால் அது எங்க அண்ணன் செந்தமணன் சீமாந்தான் இந்த இடத்தில் தென் மட்டுமல்ல தமிழ் சாதிகளை துண்டாடிய இந்த திராவிட அரசு அந்த அரசை அடியோடு அடித்து நொறுக்குவோம் அதற்காக இந்த மண்ணில் திராவிடத்தினுடைய சூழ்ச்சியை அவர்களுடைய சதிகார அரசியலை அறுத்தறிய திராவிடத்தினுடைய கருவை வெட்டி எறிவதற்கு ஐயா பசுமன் முத்ராவனுக்கு தேவர் அவருடைய நினைவேந்தலில் சபதம் வாழ்கள் தமிழ் தாய் வளர்க பிரபாகரன் வாழ்க நன்றி